மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி ஈவெண்ட்டு Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காததுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸே என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இன்றைக்கி பிரேக்கிங் நியூஸ் வந்து ஆக்சுவலி நாங்கள் மார்க்கெட் முடிஞ்சப்புறம் இந்த ரெக்கார்ட் பண்ணணும்னு சொன்னதுனால நான் இந்த பிரேக்கிங் நியூஸை மார்க்கெட் முடிஞ்சப்புறம் சொல்கிறேன். மார்க்கெட்டில் 75 பாயிண்ட்டு காலி. எதனால் காலினா, ரிலையன்ஸில் ஒன்றும் பெருசாக இல்லை. காற்றுல அப்படியே சும்மா அண்ணன் காற்றுல படம் படமாக விட்டார். ஓவராலாக இந்தியாவோட எக்கானமி ஹெவி ப்ரெஷரில் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியுது. நிஃப்டி மட்டும் 75 பாயிண்ட் விழுந்தது பெருசு இல்லை. சைக்கலாஜிக்கல் 88 ருபீஸ் மார்க்கை டாலர் உடச்சிருச்சு. 88.12, 88.15ன்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. That is rupee வந்து 88 அப்படிங்கிற சைக்கலாஜிக்கல் மார்க்கை உடச்சி விட்டது. டாலர் வந்து உலகத்தில் வீக்கஸ்ட் கரன்சியில் ஒரு கரன்சி. அது வந்து euro, British pound and Swiss franc, Australian டாலருக்கு அகேன்ஸ்டாக விழுந்துட்டுருக்கு. அப்போ நீங்கள் யூரோ பார்த்தீங்கன்னா ரூபா வந்து 15% விழுந்திருக்கு. நான் திரும்பி திரும்பி சொன்ன மாதிரி எக்ஸ்போர்ட் கம்மியாக இருந்து இம்போர்ட் ஜாஸ்தியாக இருந்ததுனால தான் இந்த ப்ரெஷர். இத்தனை நாள் நம்மளுக்கு வந்துட்டு இருந்த டாலர் வந்து நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட்லேருந்தும் கடனாக கொடுக்கப்பட்ட dollar plus Indian company, foreign companies இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால இப்போது டாட்டா மாதிரி பெரிய கம்பெனிகள், மஹேந்திரா மாதிரி பெரிய கம்பெனிகள் இந்தியாவுக்கு வெளியில் போய் கம்பெனியை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்கோ ஃபார்மாவும் வெளில வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் இந்தியாவை விட்டு ஃபாஸ்ட்டாக பறக்குது. இதை நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன். நாட்கோ, டாட்டா, மஹேந்திரா இது மூணும் நான் ஃபாலோ பண்ணுற கம்பெனி. இந்த கம்பெனிகளே வெளியில் போய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிப்லா வெளியில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா Nifty 50 கம்பெனிஸும் ஐடிசி தவிர மற்ற எல்லாம் வெளியில் போய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டாலர் பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறத உங்களை சுற்றி காட்டினேன். ரூபா 88ஐ தாண்டி விட்டது. ரெட்டாது நேற்று கிறிஸ்டபர் வேலர் அவங்கிறவர் நான் 25 பேசிஸ் பாயிண்ட்ஸை கட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே கில்லி மாதிரி கோல்டு எகிரிச்சு. கோல்டு வந்து ஸ்பாட்லேயே $3,413 an ounce. ஒரு அவுன்ஸுங்கிறது 30 கிராம் ஆல்மோஸ்ட்டு எகிரிச்சு. இந்தியாவில் எகிருன்னு காத்தால பார்த்தேன், எகிரல. இப்போ எகிரிடுச்சு 9,535.
9,000னாலே 270 ரூபா GST MIR tax. 9,535 plus 285ன்னு போட்டுக்கோங்க சேஃபாக. ஆல்மோஸ்ட் 9,850 கிட்ட வரும். 22 கேரட். 24 கேரட்டுங்கிறது 10,300லேருந்து 10,500க்குள்ளே இருக்கும் ஜிஎஸ்டிக்கு. நான் சொன்ன மாதிரி 8,500ங்கிறது பேஸ். ஏன்னா திருச்சியில் நான் பார்த்த ஒருத்தர் நீங்கள் 8,500 ரூபாய்க்கு கோல்டு போகும்னு சொன்னீங்கன்னு சொன்னார். 8,500க்கெலாம் போகும்னு நான் சொல்லலை. மார்க்கெட்டு கீழே இறங்கினா கோல்டு எவ்வளோ தூரம் விடுவாங்க சைனாவும் ரஷ்யாவுங்கிறச்ச 8,500ன்னு. அப்போ ரூபா 87 கூட இல்லை, இப்போ 88 ஆயிடுச்சு. ரூபா கப கபன்னு விழறதுனால சேஃபாக 8,500 போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இதனால் தங்கமயில் இன்றைக்கி விழுந்திருந்த டைட்டன், அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு பிடித்த மணப்புரம், முத்தூட், சவுத் இந்தியன் பேங்க்லாம் எகுறும். ஜாலியாக இருங்க. இன்னொரு 15% ஏறுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இன்றைக்கி என்னெல்லாம் நியூஸு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆட்டோ ஸ்டாக்ஸு அடி வாங்கியிருக்கும். 8% வந்து சேல்ஸு கில்லி. அதாவது போன ஆகஸ்ட்டில் விற்றதுக்கும் இந்த வருஷம் ஆகஸ்ட் விற்கிறதுக்கும் 8% கம்மி. 100 வண்டி போன வருஷம் விற்றுருந்தா இந்த வட்டி வந்து 92 வண்டி தான் விற்றுருக்கு. மீடியாவாக என்ன சொல்லுதுன்னா, ஃபஸ்ட்டு வரைக்கும் ரேட்டு குறையும் அப்படிங்கிற ஆசையில் மக்கள் வந்து வண்டி வாங்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செப்டம்பர் மாதமும் அக்டோபர் மாதமும் 20-20% சேல்ஸ் ஏறுமா அப்படிங்கிற கேள்வி என்கிட்ட இருக்குது. ஆர்சி பார்கவா என்ன சொல்கிறாருன்னா, நம்ம அமெரிக்காவை ஏற்று நிற்கணும், கன்னாக நிற்கணும்னு. சார் நீங்கள் சொல்லுவீங்க சார், மாருதி சேர்மன் சார், நீங்கள் வந்து அமெரிக்கா கார் அனுப்பலை, நீங்கள் வந்து வெஸ்ட் ஏஷியாவுக்கும் மற்ற ஊருக்கும் கார் அனுப்புகிறீங்க. உங்களோட பார்ட்னர் வந்து டொயோட்டா, அவங்களுக்கு பேட்ச் கார் படி கொடுக்குறீங்க, உங்கள் பிஸ்னஸ் ஃபுல்லாக இருக்குது. சுசுக்கி வந்து இங்கேருந்து ஏஷியாவுக்கும் மிடில் ஈஸ்ட்டுக்கும் அந்த வண்டியை அமுச்சிட்ருக்குறோம். உங்களுக்கு அமெரிக்காவில் டைரக்ட் எக்ஸ்போர்ட்ஸ் கிடையாது, உங்களுக்கு அடி கிடையாது, நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்க. சிறு தொழில் பண்ணுறவங்கள பற்றி டெஃபினட்டாக யோசிக்கணும். எனிவே, அதனால் மாருதி கன்சிடர் பண்ணுறதுக்கு பதிலாக அதோட பேரண்ட்டோட பேரண்ட்டாக இருக்கிற டொயோட்டாவை சீப்பாக அமெரிக்கா, ஜப்பான்லேயோ அமெரிக்காலேயோ கன்சிடர் பண்ணுறது உச்சிதம். ஐசிஐசிஐயோட என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 50,000 ரூபா மினிமம் பேலன்ஸ் வச்சதுக்கு ஒரு கதை இருக்குது, ஆனால் மக்கள் சொன்னதுனால நாங்கள் அதை குறைச்சிட்டோம் 50%. 25,000 ரூபாயிலேருந்து 15லேருந்து 25,000 ரூபா வச்சாலும் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுக்கலான்னு. அவங்களோட காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து இப்போ யங் ஜென்ஸி அப்படிங்கிறவங்க பேங்கிங்கை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃபின்டெக் ஆப்ஸை தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இங்கே அக்கௌண்ட் வச்சு எங்களுக்கு லாபம் கிடையாது, எல்லாத்தையும் அவங்க டிஜிட்டலாக பண்ணுறாங்க.
அதனால் டெபாசிட் ஒன்றும் வைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள சர்வீஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒன்றும் லாபம் வரலை. மோர் தென் 80% டெபாசிட்ஸு 40 வயசுக்கு மேலே அவங்க தான் வச்சுருக்காங்க. மீதி இருக்கிறவங்கள்ட்ட காசு பணம் இல்லை, அதனால் அவங்கள்ட்ட பேசி எங்களுக்கு பலன் இல்லைன்னு சொல்கிறார். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, பர்சனல் க்ரோத்தோட லோனோட க்ரோத்து தான் எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த 40 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க நிறைய பர்சனல் லோன் வாங்கி செலவு பண்ணுறாங்க. ஸோ பேங்கிங் ஆஸ் அ ப்ராடக்டே ஷிஃப்ட் ஆகிடுச்சு. டெக்னாலஜி அடாப்ஷன் வந்த மாதிரிலாம் ஷிஃப்ட் ஆகிடுச்சு. அதனால் முன்ன மாதிரி நீங்கள் பேங்க்குக்கு போய் பணம் போட்டு காசு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லி பேங்கிங் ஷிஃப்ட் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த மேட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், எல்லா ப்ரைவேட் செக்டர் பேங்க்கும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டெபாசிட்டே குறைஞ்சி போச்சு, மக்கள் வந்து டெபாசிட்டில் காசு போட மாட்டேங்கிறாங்க, மற்ற அதர் ப்ராடக்ட்ஸில் தான் காசை இன்வெஸ்ட் பண்ணுறாங்களே தவிர டைரெக்டாக வந்து டெபாசிட்டுன்னு பேங்க்கில் வைக்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு வரியிங் ட்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ என்னடான்னா, சைனாக்காரன் ரேர் எர்த் மெட்டல்ஸ் தரேன்னு சொல்லியிருந்தாலும் இன்றைக்கே தரேன் இப்போவே தரேன்னு சொல்லலை. அதனால் இந்த ஃபெஸ்டிவல் சீசன் சேல்ஸ் வந்து இவி சேல்ஸும் சரி ஆர்டினரி வெஹிக்கிள் சர்வீஸும் அஃபெக்ட் ஆகலான்னு டிவிஎஸ் மோட்டார்ஸ் சொல்லியிருக்காங்க. அவங்க ஆர்பிட்டர்னு ஒரு புது வண்டியை இறக்கி விட்ருக்காங்க மார்க்கெட்டில். பட் பஜாஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, சேல்ஸ் இம்பேக்ட் ஆனாலும் நாங்கள் இவி வந்துடும், இவி ப்ரொடக்ஷனை ரீஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஒரு பெரிய அமெரிக்கன் புரோக்கரேஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டியூட்டி கட்டுங்கிறது பஜாஜுக்கும் ஹீரோ மோட்டார் கார்ப்புக்கும் நல்ல நியூஸு, ஆனால் டாடா மோட்டார்ஸுக்கும் ஹூண்டாய்க்கும் பேட் நியூஸு. ஏன்னா இவங்க வந்து ஸ்ட்ரக்சரல் ஸ்லோ டவுனு, இந்த கம்பெனியெல்லாம் வந்து மற்ற ஊரில் ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ் போட்டது டெக்னாலஜியோட இம்பேக்ட் எல்லாம் தெரியணும்னு சொல்கிறாங்க. பேசிக்லி என்ன சொல்கிறாங்கன்னா, இவாக்கோ வாங்கினோட எஃபெக்ட் இப்போவே தெரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும், இப்போதைக்கு சேல்ஸ் குறையும். அண்ட் இந்த டியூட்டி பார்த்தீங்கன்னா, டியூட்டி கட் இருந்ததுன்னா ஈவிக்கு பெரிய கட்டு இருக்காது. ஐசி இன்ஜின்ஸும் இந்த இன்டர்னல் கம்பஸ்டன்ஸ் இன்ஜினும் இவங்களும் ஒரே ப்ரைஸில் ப்ரைஸ் குறையும், அதனால் ஈவியில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதானி வில்மருங்கிற கம்பெனிலேருந்து வில்மர் தனியாக பிரியிறாங்க. அவங்க 20% அதானிட்டேருந்து டேரெக்டாக வாங்கணும். அதுக்கு வந்து சிசிஐட்ட அப்ரூவல் காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாட்ட அப்ரூவல் கேட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அந்த அப்ரூவல் கிடச்சிருங்கிறாங்க. அதானி வில்மர் வந்து கம்ப்ளீட்லி வில்மர் கம்பெனியாக மாறிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் கூடிய சீக்கிரம் இந்த அதானியோட ஷேர்ஸு கை மாறிவிடும். Groww வந்து ஒரு மங்காத்தா ஆடும் கம்பெனியில் என்கரேஜ் பண்ணுறதுல ஒரு கம்பெனி. பிக்கஸ்ட் இப்போ அவங்க தான் 12.6 மில்லியன் யூசர்ஸ் வச்சுருக்காங்க. அக்ரஸிவ் மார்க்கெட்டிங் கேம்பெயின் யூஸ் பண்ணி அவங்க ஜீரோடாவோட கம்பீட் பண்ணுறாங்க. ஜீரோடா பப்ளிக் இஷ்யூ போட போகிறதில்ல, இவங்க பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க. $7 to 8 billion valuation கேட்குறாங்க. இது மாதிரி வேல்யூவேஷன் not justified. அவ்வளோ சைஸும் மார்க்கெட்டில் கிடையாது. ஆனால் சம்ம குட்டிக்காரன் அடித்து அமெரிக்கன் டொமைசைல்லேருந்து இந்தியன் டொமைசைலுக்கு மாற்றி இந்தியாவில் வந்து 1800 கோடி நாங்கள் லாபம் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஜீரோடா சின்ன சைஸாக இருந்தாலும் இவங்களுக்கு ரியாக்ட் பண்ணல. 2800 க்ரோஸ் அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ளம் ட்ரேடிங் கிளைண்ட்லாம் வந்து ஜீரோடாவில் தான் இருக்குது. பட் இது எல்லாமே மங்காத்தா ஆடுற கம்பெனிகள். மங்காத்தா வந்து இண்டிவிஜுவலுக்கு பெனிஃபிட் கிடையாது, ஓனர்ஷிப்புக்கு மட்டும்தான் பெனிஃபிட். சொல்கிற வேல்யூவேஷன் எக்ஸ்ட்ரீம்லி ஹை. அண்டு ஒரு ஷேர் மார்க்கெட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் கூட கிடையாது. அதனால் ஏன் இவ்வளோ பெரிய வேல்யூவேஷன் கொடுக்கணும் இவங்களுக்குன்னு தெரியல. அண்ட் இந்த வேல்யூவேஷன் இருந்தால் தான் எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு காசு. இது நடக்குமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்காவில் நியூஸ் என்னென்னா, நவோர்னேன்னு ஒருத்தர், அவர் இந்தியா தான் வந்து யுக்ரைன் ரஷ்யா போருக்கு காரணம் அப்படின்னு ட்ரம்ப்போட ஜால்ராவாக இருப்பார் போல இருக்குது. அதுதான் குக்குமாமியும் ட்ரம்ப்பும் குஸ்தி. அது ஏதோ ஒரு கிளரிக்கல் எரர், நான் வேணுன்ட்டு ஒன்றும் சொல்லலைன்னு அந்த குக்மாமி மிசைலை திரும்பி ட்ரம்ப் மேலே போட்டிருக்காங்க. இது கடைசி கோர்ட்டு வரைக்கும் போகும். அப்போ தான் தீர்ப்பு வந்து யார் என்னன்னு தெரியும். அமெரிக்கன் எக்கானமி தெம்பாக இருக்குது, 3.3% க்ரோத்து. ஸோ அந்த 0.3%ங்கிறது ஒரு அபரேஷன். ஆனால் மெதுவாக க்ரோத் குறையும். இப்போ 3.3% க்ரோத்து. டிவிலலாம் என்ன பேசுகிறாங்கன்னா, India should stand up to America அப்படின்னு. எனக்கு என்ன புரியலன்னா, டிவியில் நின்று பேசுகிறவனுக்கு ஒன்றும் ஆகாது. இந்த ப்ரெஷர் எல்லாமே ஸ்மால் அண்ட் மீடியம் செக்டர் இண்டஸ்ட்ரியில் தான் அடிபடும். டெக்ஸ்டைல் மில்ஸு அது இதுன்னு அடிபடும். அதனால் இது வந்து ஒரு ரெண்டு கம்பெனி கெயினுக்காக இந்தியா பண்ணுற முட்டாள்தனம். அமெரிக்கா வந்து அக்ரிகல்ச்சர் இம்போர்ட்ஸில் கேட்குறாங்க, ஃபார்மரை காப்பாற்றுறங்கிறதுலாம் கதை. இது வரைக்கும் அமெரிக்கா ஓப்பனாக எதுவும் கேட்டதாக அமெரிக்காவும் சொல்லலை, இந்தியன் கவர்மெண்ட்டும் சொல்லலை. அதனால் இந்த மீடியாவில் நீங்கள் படிக்கிறத நம்பாதீங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு கேட்டேன், பாலுக்கு கேட்டேன், இதெல்லாம் இது இப்போ கேள்விகள் சும்மா ஃப்ளோட் ஆகிட்டுருக்கு. அவன் என்ன சொல்கிறான்னா, முதல்ல நீ ரஷ்யன் ஆயிலை நிறுத்து, ரஷ்யன் ஆயில் நிறுத்தினேன்னா 25% குறைக்கிறேன்ட்டான்.
அப்போ 25%னா என் திருப்பூர்லேயும் கரூர்லேயும் வெஸ்டர்ன் தமிழ்நாட்டிலையும் லெதர் பண்ணுறவன், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவன் கோயம்புத்தூரில், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்னு கதை விட்றதை நிறுத்தணும். அந்த நவர்னேயும் ஸ்காட் பெசன்ட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கே நீங்கள் ரஷ்யன் ஆயில் நிறுத்தினீங்கன்னா நாங்கள் 25% எடுத்துடுறோங்கிறாங்க. ஸோ நம்ம 25% ஸ்டார்டிங் பாயிண்டில் இருக்கலாம். ஜப்பானுக்கு 15, நம்மளுக்கு 25. யூரோப், ஸோ அவங்க யாராக இருந்தாலும் 15 போட்டிருக்காங்க, நம்மளுக்கு 10% எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துறதுல மீனிங் இருக்குது. ரெண்டே ரெண்டு ப்ரைவேட் கம்பெனிக்காக நம்ம ரஷ்யன் ஆயில் இம்போர்ட் பண்ணி அதை அவங்க யூரோப்புக்கு அமிச்சு அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக நம்ம இது மாதிரி டேக்ஸ் கட்ட, நம்ம டெக்ஸ்டைலும் லெதரும் இன்ஜினியரிங் குட்ஸும் அஃபெக்ட் ஆகணுமானா எனக்கு புரியல. அதனால் பயங்கர கன்ஃபியூஷனில் போயிட்டுருக்குது. இது வெரி கிளியர். இல்லை அப்போ நாங்கள் வந்து பாலில் கேட்டோம், நாங்கள் அக்ரிகல்ச்சரில் கேட்டோன்னு அமெரிக்காவும் சொல்லலை, இல்லை அவங்க கேட்டாங்கன்னு பியூஷ் கோயலும் ஓப்பனாக சொல்ல, அதாவது சொல்லணும். But one thing very sure, nearly $9 billion வந்து முதல் ஏப்ரல் 1லேருந்து Reliance இம்போர்ட் பண்ணியிருக்கு. ஒரு பேரலுக்கு $2-3 லாபம். சிங்கப்பூர் ஜிஆர்எம்ல கிளியராக ரிலையன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதே இந்த ரஷ்யன் ஆயில்னால தான். ரிலையன்ஸும் ராசன் சாஃப்ட்டும் காசு பண்ணுறதுக்காக இந்தியா ஃபுல்லாக டேக்ஸ் இருக்கணுமான்னு நீங்கள் பாருங்கள். உங்கள் மியூச்சுவல் ஃபண்டு 2 நாள் அடி வாங்கினதும் இதனால தான், இன்றைக்கி அடி வாங்கிட்டு இருக்கிறதும் அதனால தான். இப்போ என்ன சொல்கிறாங்க, ஏதோ டெக்னிக்கல் மம்போ ஜம்போலாம் சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா 24,200 வரைக்கும் இண்டெக்ஸ் இறங்குங்கிறாங்க. ஆர்பிஐ வந்து டாலர் விற்கிறதுனால இந்த லெவலில் இருக்குது, இன்னும் மோசமாக போகும். இதனால் என்ன ஆகுதுன்னா நம்மளோட இம்போர்ட்ஸு விலை ஜாஸ்தியாகுது, இந்தியாவில் விலைவாசி ஏறுங்கிறதுல மாற்றுக்கருத்தே இருக்க முடியாது. இந்த ஜெயின் ஸ்ட்ரீட் கதை உங்களுக்கு தெரியும். மங்காத்தா ஆடி பணத்தை வெளிநாட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, கேட்ட ஃபைனை டெபாசிட் பண்ணிட்டாங்க, திரும்பி மங்காத்தா ஆட வந்துட்டாங்க. சரிப்பா, நீங்கள் பணத்தெல்லாம் கட்டிட்டீங்க, திரும்பி மங்காத்தாலாம் ஆட்டிங்க, சடங்காக திரும்பி முடிச்சிருவோம், நீங்கள் வந்து செபிக்கு முன்னாடி ஆஜராயிடுங்கன்னு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. எங்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து செபிக்கு முன்னாடி ஆஜராவாங்க, டெஃபினட்டாக நாங்கள் இந்த ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணுவோம்னு ஜெயின் ஸ்ட்ரீட்டும் சொல்லியிருக்காங்க. திரும்பி மங்காத்தாவில் உட்காந்துட்டாங்க, காசு போடுறது காசு போயிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து,
அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.